கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்தார். அப்போ நாம் வணங்குகிற, நாம் தேடுகிற நம்முடைய தேவன் நம்மை சந்திக்கின்ற தேவன். அல்லேலூயா. இவ்வளவு அறிந்திருந்த இந்த நகோமி தன்னுடைய புருஷனுக்கு ஆலோசனை கொடுக்கவில்லை. என்ன பாடுகள், என்ன உபத்திரவங்கள் இருந்தாலும் நாம் கர்த்தருடைய வீட்டிலே, கர்த்தருடைய வார்த்தையிலே, கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட நாம் பாடுகளையும் உபத்திரவங்களையும் சகிக்க நம்மை அர்ப்பணிப்போம் என்று ஆலோசனை கொடுக்காதபடியினாலே அவளுடைய வாழ்க்கையிலே தனிமை என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அல்லேலூயா. தனிமை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே எதற்காக வருகிறது என்றால், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை அவன் செய்ய முற்படுகின்ற உடனே அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த சரித்திரத்தின் வழியாக அப்படி வந்து சேர்ந்ததாக நாம் வாசிக்கின்றோம். ஆனால் கர்த்தர் சந்தித்தார் என்று அறிந்த உடனே அவள் அங்கிருந்து திரும்பி 7வது வசனத்தை வாசிக்கிறோம், யூதா தேசத்துக்கு திரும்பி போக வழி நடத்தப்பட்டார். அல்லேலூயா. இந்த சூழ்நிலையிலே தானே அவருடைய மருமக்கள் மாரை அவள் சொல்லுகின்றார், உங்க சொந்த ஊருக்கு போயிருங்க, என் கூட வந்தா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்களில் ஒருத்தி போய்விடுகிறாள், ஒருத்தியோ விடாமல் பற்றி கொண்டாள். அல்லேலூயா. எதற்காக அவள் பற்றி கொண்டாள்? நகோமி இடத்திலே அநேக அவருடைய செய்கைகள் ஒவ்வொன்றையும் இருந்த அந்த 10 ஆண்டுகளிலே தன்னுடைய மாமியாரிடத்திலிருந்து அநேக நல்ல காரியங்களை அவள் கற்றுக்கொண்டபடினாலே தன்னுடைய மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய செய்கை உன்னுடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நகோமி என்றால் என்ன அர்த்தம்? இன்பமானவள், பிளசன்ட் லேடி. அப்புறம் எப்படி இருப்பா? எப்பவுமே உம்முனா இருப்பா, சிரிச்சுக்கினே இருப்பா. இந்த ரூத்தை குறித்து மிக விவரமாக தெரிவிக்கப்பட்ட எப்பொழுது புருஷன் மரணம் அடைந்த பின்பதாக அவளுடைய வாழ்க்கையில இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை அற்று போனது. குழந்தை இல்லை, வேறு எந்த உறவும் இல்லை. அவள ஒரு மோவாபிய ஸ்திரீ, இவர்களோ இஸ்ரவேலர். ஜாதியை விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, அதனால் தாண்டா இவனுக்கு இவ்வளவு கஷ்டம், நம்ம ஜாதியில பொண்ணு எடுத்திருந்தா அடங்கி இருப்பா இல்ல. தேவனுடைய பிள்ளை, இவருடைய வாழ்க்கையில புருஷன் மரணம் அடைந்த பின்பதாக அவளுடைய செய்கைகள் 3 காரியங்களை அங்கு போவாஸ் கவனித்திருக்கிறான். இந்த நஷ்டம் அவளுடைய வாழ்க்கையில, குறைவு, எதிர்பார்ப்பற்ற சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில அவளுடைய செய்கையை பாருங்க எப்படி இருந்ததா. முதலாவது காரியம், அவள் தன்னுடைய மாமிக்கு செய்தது. யாருக்கு செஞ்சீங்க?
ஆனால் இவள் என்ன செய்றா பாருங்க, தன் மாமிக்கு செய்ததை, புருஷனே இல்லை, பிள்ளையும் இல்லை, ஒரு நிர்பந்தமான அந்த சூழ்நிலையில அவள் தன்னுடைய மாமிக்கு செய்தது போவாஸ் கேள்விப்படுகின்றான். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நஷ்டங்களை யோசிக்கிறாயே, குறைவுகளை யோசிக்கிறாயே, அவைகள் மத்தியிலே, அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலே உன்னோடு கூட இருக்கிறவர்களுக்கு நீ செய்கிறது என்ன? கர்த்தர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த போவாஸ் ஆகிய கர்த்தர் அவைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ரூத்துடைய வாழ்க்கையை பார்க்கின்றவள் முடிவு, அவள் இயேசு கிறிஸ்துடைய ஜனன சரித்திரத்திலே ஒருத்தியாக அவள் மாறிவிடுகிறாள். அவள் புறஜாதியாராக இருந்தாலும் கர்த்தர் அவளுடைய செய்கைக்கு தக்க பலனை அவர் கொடுக்க ஆரம்பித்தார். எனவே மாமியாருக்கு செய்ததை, take a right decision. உன் வீட்டில் வயதில் பெரியவர்கள், அது மாமியாராக இருக்கட்டும், அது அம்மாவாக இருக்கட்டும், அது மாமனாராக இருக்கட்டும், அது அப்பாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீ செய்கிறதை என் ஆண்டவராகிய போவாஸ் கவனித்து கொண்டே இருக்கிறார். உனக்கு வேண்டிய பலனை அவருடைய சமூகத்திலிருந்து அவர் தரும்படியாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.